இயற்கை சீற்றத்தால் ஸ்தம்பித்தது நாடு. டித்வா புயலாக உருவெடுத்தது தாழமுக்கம். அனர்த்தங்களால் நாற்பது பேர் பலி. மீனவர்களுக்கு எச்சரிக்கை. மண் சரிவு, வெள்ள அபாய எச்சரிக்கை. வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள ஆழமான தாழமுக்கத்தின் காரணமாக இன்றைய தினம் இருபத்தி எட்டு நாடு முழுவதும் கடும் காற்றுடன் கூடிய மழை வீழ்ச்சி பதிவாகும் என்றும் அந்த தாழமுக்கம் டித்வா புயலாக உருவெடுத்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்தது. உலக வளிமண்டலவியல் திணைக்களம் மற்றும் ஐக்கிய நாடுகளின் ஆசியா மற்றும் பசிபிக் பொருளாதார மற்றும் சமூக ஆணைக்குழுவின் கணிப்பீட்டில் சிறியளவான புயல் என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பின்னணியில் நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலையினால் இடம்பெற்ற இயற்கை அனர்த்தங்களில் முப்பத்து ஒன்பது பேர் பலியாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த தாழமுக்கத்தின் காரணமாக எதிர்வரும் நில நாட்களுக்கு நாடு முழுவதும் நிலவும் கடும் மழை மற்றும் கடும் காற்றும் நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் தென்கிழக்கு திசையில் இடம்பெறும் தாழமுக்கம் தற்றும் ஆழமான தாழமுக்கமாக உருவெடுத்துள்ளதுடன் மட்டக்களப்பிலிருந்து நூற்று இருபது கிலோமீட்டர் தென்கிழக்கு திசையில் நிலை கொண்டுள்ளது. இது வடமேல் பகுதி வரை பயணித்து அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் புயலான உருவெடுப்பதற்கு வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்தி, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்கள், திருகோணமலை மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் இருநூறு மீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுவதுடன் சபரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் பதளை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் நூற்று ஐம்பது மில்லி மீட்டருக்கும் கடும் மழை வீழ்ச்சி பதிவாகும். காற்றின் வேகம் அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பதிவாகும். ஒரு மணி நேரத்துக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் பதிவாகும். இருபத்தி ஒன்பதாம் திகதியாகும் போது தென்பகுதியில் மழை வீழ்ச்சி குறைந்த மட்டத்திலேயே பதிவாகும். வடக்கு மாகாணத்தில் இதன் தாக்கம் இருக்கும். முப்பது ஆம் திகதியாகும் போது வடக்கினூடாக இந்தியாவை நோக்கி நகரும். கடந்த காலங்களை விட நாடு முழுவதும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகும் நிலைமையை அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் என வானிலை ஆய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க அறிவித்துள்ளார். இன்னும் நாட்டில் மேலும் பகுதிகளில் வெள்ளப்பெருக்கும் ஏற்படலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளதுடன் மண் சரிவு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது.